வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அரேபியாவில் இருந்து வந்தவங்க கிட்ட கேட்க முடியுமா? துணிச்சல் இருக்கா? Pawankalyan சர்ச்சை பேச்சு திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது மதுரையில் நடந்த முருகர் பக்தர்கள் மாநாட்டில் பேசிய ஆந்திர துணை முதல்வர் Pawankalyan, அரேபியாவில் இருந்து வந்த மதத்தை இப்படி கேட்க முடியுமா? அதற்கான துணிச்சல் இருக்கா? எங்களை சீண்டி பார்க்காதீர்கள், இதுதான் உங்கள் மதச்சார்பின்மையா என்று ஆக்ரோஷமாக பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. என்னை மதுரைக்கு வரவழைத்தது முருகன், என்னை வளர்த்தது முருகன், துணிச்சல் தந்த தந்தது முருகனு முருகன். மதுரைக்கு முருகனுக்கும் நெருக்கம் அதிகம். முதற்படை வீரும் வீடும் ஆறாம் படை வீடும் இங்குதான் உள்ளது. முருகனின் தாயாரும் முதல் சங்கத்திற்கு தலைமையேற்று மதுரையில்தான் இருந்தார். மதுரையில் தாய் தந்தை மகன் உள்ளோர் உள்ளார். மதுரை மக்கள் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். மதுரையில் முருகனின் தாயாரும் தந்தையும் இருக்கிறார், முருகனும் இருக்கிறார். மேலும் பேசிய அவர், புண்ணியத்தில்தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மதுரையில் அவதரித்தார். தென் தமிழகத்தின் மாபெரும் தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் முருகனின் அவதாரமாக கருதப்படுகிறார். அவர் சிலைக்கு சிலையருகே மயிலும் வைக்கப்பட்டிருக்கிறது. தேவர் வடிவில் மனிதன் உருவில் முருகன் வாழ்ந்தார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் முருகன் அவதாரத்தில் வாழ்ந்த மறைந்தார். அவரை ஆழ்ந்து பணிந்து வணங்குகிறோம். நமது நாட்டின் நம்பிக்கைக்கு அழிவில்லை, யாராலும் அழிக்க முடியாது. ஆலமரம் போன்றது கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை அழ ஆழமாக உள்ளது. முருகனின் வடிவத்தில் நமது அறம் தொடர்ந்து வளர்கிறது. எல்லாரையும் சமமாக பார்த்தால் தீயவர்களை வதம் செய்து அநீதியை அழித்தவர் உலகின் முதல் புரட்சித் தலைவர் முருகன் பெருமானுக்காக இங்கு வந்துள்ளேன். முருகன் மாநாட்டை ஏன் குஜராத்தில் உபியில் நடத்தலாமே என சிலர் கேட்டார்கள். இந்த சிந்தனை ஆபத்தானது. பதினாலு வயதிலேயே இதனை எதிர்கொண்டவன் கிறிஸ்துவ இஸ்லாமியராக இருக்கலாம். நீங்கள் இந்துவாக இருந்தாலே இவர்களுக்கு பிரச்சனை. ஒருவர் இந்துவாக இருந்தால் மதவாதி இருக்கிறார்கள். உங்கள் நாகரிகத்தை நாங்கள் கேள்வி கேட்கவில்லை. எங்கள் மதத்திற்கு மரியாதை கொடுக்காவிட்டாலும் அவமரியாதை செய்யாதீர்கள் என்றார். அரேபியாவில் இருந்து வந்த மதத்தை இப்படி கேட்க முடியுமா? அதற்கான துணிச்சல் இருக்கா? எங்களை சீண்டி பார்க்காதீர்கள்.
சாது மிரட்டலால் சாது மிரட்டால் காடு கொள்ளாது. முருகன் கேள்வி கேட்க அவர்கள் யார் மற்ற மதத்தை பேச முடியுமா? அரேபிய நாடுகளில் இருந்த வந்தவர்களை பார்த்து பேச முடியுமா? நான் அமைதியானவர்கள். முருக பக்தர்கள் அனைவரும் ஒரு பார்வை பார்த்தாலே போதும் கடவுளை திட்டும் கூட்டம் காணாமல் போய்விடும். சிலர் இங்கு நிற நிறத்தை வைத்து அரசியல் செய்கின்றனர். நமக்கு நிறத்தில் எந்த பேதமும் இல்லை. நிறத்தின் வழியாக பார்க்கவில்லை. கருப்பை நிறத்தை வைத்து அரசியல் செய்யும் கூட்டம் உள்ளது. முருகனின் கந்த சஷ்டி கவசத்தை கிண்டல் செய்கின்ற செய்தனர். என் கடவுள் கலாச்சாரம் பண்பாட்டை கேலி செய்தனர். கேட்டால் சிலர் இது தான் ஜனநாயகம் என்பார்கள். முருகனை கேள்வி கேட்க அவர்கள் யார் மற்ற மதத்தை பேச முடியுமா? அரேபிய நாடுகளில் இருந்த வந்தவர்களை பார்த்து பேச முடியுமா? நான் அமைதியானவர்கள். முருக பக்தர்கள் அனைவரும் ஒரு பார்வை பார்த்தாலே போதும் கடவுள் திட்டும் கூட்டம் காணாமல் போய்விடும் என்று Pawankalyan பேசியிருக்கிறார். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.